வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் சத்து மாவு கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீட்டிலேயே நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன அரிசி நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்திருக்கேன். அதே மாதிரி கம்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. திணை அரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. சாமை ஒரு கப் எடுத்துக்கோங்க. சோளம், அதாவது வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். வரகு ஒரு கப் எடுத்திருக்கேன். குதிரைவாலி ஒரு கப்பு, கொள்ளு ஒரு கப்பு, அதுக்கப்புறம் பார்லி அரிசி. இது எல்லாமே நம்ம கடைகளில் கிடைக்கிது. இப்போ இது வந்து 9 நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னும் பாதாம், முந்திரி எல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நான் இதுதான் சேர்த்துருக்கேன். இதுலேயே எல்லா சத்தும் நமக்கு கிடைக்கிது. இப்போ வந்து கேழ்வரகு பார்த்திங்கன்னா அதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கும், கால்சியம் சத்து. அதேமாதிரி கம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரத்த சோகையை நீக்குது. அதே மாதிரி புரதம் அதிகமாக இருக்குது. திணை எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி சாமையில் பார்த்திங்கன்னா ஆமை வயசு வரைக்கும் வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளை சோளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா புரதம் அதிகமாக இருக்குது. வரகு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொழுப்பை குறைக்கிது, கெட்ட கொலஸ்ட்ரால் இல்லாமல் சர்க்கரையை கட்டுக்குள்ளே வச்சுருக்கு. குதிரைவாலி எடுத்துக்கிட்டிங்கன்னா நார் சத்து அதிகமாக இருக்குது. கொள்ளு வந்து உடல் எடையை குறைக்கும். சளி இருக்கிறவங்க அந்த மாதிரி கொள்ளு ரசம் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி வந்து பார்லி ரைஸ் பார்த்திங்கன்னா ரத்த சோகை, இரும்பு சத்து, பசியை கட்டுக்குள்ளே வைக்கிது, பித்தப்பை கல்லை கரைக்குது. இது எல்லாமே இந்த அரிசியில் இருக்குது. இது எல்லாமே நமக்கு போதுமானதாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெள்ளை மஞ்சள் சோளம் எடுத்துக்கலாம், எல்லாமே எடுத்துக்கலாம். நான் இதை மட்டும்தான் போட்டு இதை செய்கிறேன். இப்போ வந்து நீங்கள் எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஒரு 5-6 தடவை கழுவிட்டுட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சு நல்லா வடிகட்டிக்குங்க. வடிகட்டினா நான் துணியில் வடிகட்டுறேன். துணியில் எதுக்காக வடிகட்டுறேன்னா சின்ன சின்னதாக இருக்குது, அது எல்லாமே நம்ம அப்படியே வடிகட்டுனா எல்லாமே கொட்டிடும். அதனால் துணியில் வடிகட்டி இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை வறுக்கணும். நல்லா கழுவிட்டு நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் வந்து இதில் இருக்க அழுக்கு எல்லாமே வெளியில் வரும். இப்போ வந்து வாணலில் வச்சு மிதமான தீயில் நான் இதை வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா வாசனை வர வரைக்கும் வருங்க. ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, தீஞ்சு போயிடும். நல்லா கம கமன்னு இருக்குங்க. நல்ல வாசனையாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு சும்மா சின்ன குழந்தைன்னா ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கூட கொடுக்கலாம். அதே மாதிரி வயசானவங்க, நம்ம இப்போ லேடிஸ்லாம் வந்து அதிகமாக இதை எடுத்துக்கலாம். நம்ம தான் வந்து நிறைய வேலை அதிகமாக இருக்கும் வீட்டில். ஒரு ஒரு கப்பு டெய்லிக்குமே நீங்கள் வச்சு இது குடிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. ரொம்ப வாசனையாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம நல்லா இதை வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடணும். இதை வந்து நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷினில் கொடுங்க. அப்படியே மூடிட்டிங்கன்னா தண்ணி விடும். இப்போ வாங்க கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி நல்லா விட்டு கரைச்சிக்கோங்க. தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இதுவே வந்து நல்ல பெரிய டம்ளரில் ஒரு 1/4 லிட்டர் டம்ளருக்கு மேலேயே எனக்கு வந்தது. கொஞ்சமாக போட்டாலே நிறைய வருது. இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கரைச்சி கட்டிப்படாமல் வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன் அடுப்பில் வைக்கிறதுக்காக. அது நல்லா கொதிக்கட்டும்.
கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை விட்டு கலக்கணும். இந்த டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது டோட்டலாக எனக்கு 3லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு உங்களுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குதுங்களா? இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சிருந்த அந்த கஞ்சி இதில் விடுங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அப்படியே பொங்கி நல்லா வரும். ஒரு 2-3 நிமிஷம் இருந்தாலே போதும். பொங்கி வரும்போது நீங்கள் வாசனை நல்லா வரும், கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடும். கம கமன்னு ஒரு வாசனையாக வரும். அப்படியே டக்குன்னு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கிளறணும், ஆனால் கிளறிக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே கிளறுங்க. பாருங்கள், நல்லா அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த டைமில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டம்ளரில் நம்ம மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க, இதுக்கு என்னென்ன போட்டு நான் குடித்தேன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து ஒரு டம்ளரில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு குடிக்கிறவங்க உப்பு போட்டு குடிச்சிக்கலாம். அப்புறம் நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கிறவங்க நாட்டு சர்க்கரையும் போட்டு குடிச்சிக்கலாம். நான் வந்து உப்பும் நாட்டு சர்க்கரையும் போட்டு கலந்து நல்லா செஞ்சோம். இப்போ வந்து உப்பு வந்து ஒரு டம்ளரில் போட்டுட்டு இந்த கஞ்சை வந்து அதில் விடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து அது ஒரு டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ செஞ்சுக்கலாம். இது இனிப்பாகவும் சாப்பிட்டுக்கலாம், நம்ம இனிப்பு இல்லாமல் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.